பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து, இறை வார்த்தைகள் பத்து மற்றும் பதினொன்று. மழையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி வருகின்றன. அவை நிலத்தை நனைத்து முளை அரும்பி வளர செய்து விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் அங்கு திரும்பி செல்வது இல்லை. அவ்வாறே என் வாயிலிருந்து புறப்பட்டு செல்லும் வாக்கும் இருக்கும். அது என் விருப்பத்தை செயல்படுத்தி எதற்காக நான் அதை அனுப்பினேனோ அதை வெற்றிகரமாக நிறைவேற்றாமல் வெறுமையாய் என்னிடம் திரும்பி வருவது இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காகவும் புதிய நாளுக்காகவும் வாழ்நாளை மீண்டும் கூட்டி கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றேன். என்னோடு இணைந்து அதிகாலையிலே எழுந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இதுவரை நீர் செய்த அனைத்து அற்புதங்களுக்காகவும் அடையாளங்களுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நோயாளிகளை குணப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மன மாற்றத்தை இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் திருமண மாணவர்களுக்கும் நீர் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நல்ல ஒரு பாப சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும் என்கின்ற உந்துதலை தூய ஆவியின் வல்லமையினால் நீர் கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். இழந்து போன ஆசீர்வாதங்களை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இழந்து போன ஆன்மீக ஆசீர்வாதங்களை திருப்பி தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவரே, உம்மை தேடி வந்த பிள்ளைகளை உம்மை காண செய்ததற்கு நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்மை நோக்கி அல்லும் பகலும் குரலிட்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய குரலை கேட்டு அவர்களை நாடி தேடி வந்து அவருடைய விண்ணப்பங்களை நீர் ஆசீர்வதித்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கண்ணீரோடு விதைத்தவர்களுடைய கண்ணீரை நீர் பார்த்து நூறு மடங்கு அறுவடை செய்ய நீர் அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கத்தோலிக்க காணொளி ஆசீர்வதித்து இதன் வழியாக ஆன்மீக பயணத்திலே பங்கு கொண்டு ஜெபிக்க பிள்ளைகளை நீர் அழைத்திருப்பதற்காக கூட்டியிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வது வரை, உயிரோடு இருப்பது வரை நாங்கள் பாவத்தில் விழுவோம் என்பதை தந்தை கடவுள் அறிந்தபடியினால் உம்மை இந்த உலகத்திற்கு அனுப்பி உமது பரிசுத்த இரத்தத்தினாலும் உமது வேதனையினாலும் உம்முடைய மன கஷ்டங்களினாலும் ஆண்டவரே எங்களை திருப்பி திரும்பி உமது வழியில் அழைத்து வர உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அநேக முறை தகப்பனே, எங்களுடைய குற்றங்களினாலும் பாவங்களினாலும் நாங்கள் மீண்டும் மீண்டுமாய் உம்மை கல்வாரி சிலுவையில் அறைந்து உம்மை வேதனைப்படுத்தி கொலை செய்திருக்கிறோம் அப்பா. அந்த தருணத்திற்காகவும் இதோ உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் மன்னிப்பதில் பெரியவர், நீர் எங்களை ஏற்றுக்கொள்கின்றீர். வடக்கிலிருந்து கிழக்கு, மேற்கிலிருந்து கிழக்கு எத்தனை தொலைவில் இருக்கின்றதோ, விண்ணகத்தில் இருந்து மண்ணகம் எவ்வளவு தொலைவில் இருக்கின்றதோ அந்த அளவுக்கு நீர் பிள்ளைகளுடைய பாவங்களையும் குற்றங்களையும் நீர் எடுத்து மாற்றுகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் பாவி என்று அறிந்த பிறகுமே எங்கள் மீது மனதிருக்கம் கொண்டிருக்கின்றீர். எங்கள் மீது இரக்கம் கொண்டு ஆயனில்லாத ஒரு ஆடுகளைப் போல் இருப்பதை உணர்ந்து எங்களுடைய பாவங்களை மன்னிக்க நீர் கடந்து வந்திருக்கின்றீர். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களை ஏற்றுக்கொள்வீராக. உமது அன்பு கரம் எங்களை தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையான மன மாற்றத்தோடு உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்மை கண்டுகொள்வார்களாக. நான் பரிசுத்தம் அடைய வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் மனமாற்றம் அடைய வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் மனம் திருந்த வேண்டும், திரும்ப வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெப விண்ணப்பங்கள் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஏனென்றால் விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். அதே போல் உமது வார்த்தைகளை சொல்லி நாங்கள் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நாங்கள் இந்த நாளில் வெறுமையாக கடந்து செல்வது இல்லை. எதற்காக இந்த அதிகாலையிலே எழுந்து உமது திரு சமூகத்தில் இருந்து ஜெபிக்கிறோமோ அனைத்து ஜெபங்களையும் விண்ணப்பங்களையும் கேட்டு நீர் பதில் தரக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். எங்களுடைய எண்ணங்களை அறிந்து இருக்கின்றீர், எங்களுடைய வழிமுறைகளை அறிந்து இருக்கின்றீர். உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர் அண்மையில் இருப்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. தொடர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது யார் யாரெல்லாம் உம்மை தேடி வந்தார்களோ அவர்கள் அனைவரும் அதிசயங்களை பெற்றுக் கொண்டார்களே, ஆச்சரியங்களை பார்த்தார்களே. அதே போல் தகப்பனே, இதோ இந்த காலங்களிலும் அதே அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீர் செய்து கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்காக காத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கம் அடைவது இல்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஏனென்றால் எசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, பால் குடிக்கும் தன் மகவையை தாய் மறப்பாளோ, கரு தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாது இருப்பாளோ?
இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்று சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, நீர் எங்களை மறப்பது இல்லை. நீர் எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து எங்களை நீர் பலப்படுத்துகின்றீர். எங்களுக்கு எதிராக போரிடக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய ஏயும் நீர் எடுத்து மாற்றுகின்றீர். அவருடைய கரங்களில் இருந்து எங்களுக்கு விடுதலையை தருகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட விண்ணப்பம் செலுத்தியிருக்கக்கூடிய அனைத்து விண்ணப்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இயேசு என்கின்ற ஈடற்ற நாமத்தினால் நான் ஆசீர்வதிக்கின்றேன். அனைத்து விண்ணப்பங்களுக்கும் நீர் பதில் கொடுப்பீராக. விசுவாசத்தோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் இந்த ஜெப வழிபாட்டில் பங்கு கொண்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் நிறைவான வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட உமது பணியை அயராது செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மிஷினரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். மலை பிரதேசம் என்று பாராதபடி, குளிர் பிரதேசம் என்று எண்ணாதபடி, வெயில் பிரதேசம் என்று சிந்திக்காதபடி ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என் ஆண்டவருக்கு பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருடைய பணிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் தகப்பனே, ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும் ஆண்டவரே, ஒவ்வொருடைய பலவீனங்களையும் எடுத்து மாற்றிடுவீராக. உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. அவர்களின் ஆண்டோடைய கரத்திலிருந்து ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தோய்வின்றி உமது பணியை செய்வார்களாக. அருட்சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், குருக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், ஆயர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், கர்தினால்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், போப்பாண்டவரை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இவர்களுக்கு நல்ல ஒரு மனமாற்றத்தை கொடுத்து விசுவாசத்தோடு என் ஆண்டவருடைய வார்த்தைகளை கடைபிடித்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே தகப்பனே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இந்த இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர் ஆன்மீக சுகத்தையும் உடல் உள்ள சுகத்தையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அநேக பிள்ளைகள் ஆண்டவரே உடல் நோயினால் வேதனைப்பட்டு கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. தோல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களே, இரத்தப்போக்கு நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களே ஆண்டவரே, நடக்க முடியாதபடி எலும்பு சம்பந்தமான நோயினாலும் ஆண்டவரே முதுகெலும்பு சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களே. அந்த இடத்தில் என் ஆண்டவருடைய ஆணியுள்ள தழும்பு தொட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை மகிழ்ச்சியோடு பெற்றுத்தர வேண்டுமாயும் நாங்கள் உமது மகனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.